இன்றைக்கு பிப்ரவரி நாலாம் தேதி ஸ்ரீலங்காவுக்கு சுதந்திர நாள். என்னடா நான் பட்டு வேட்டி சால்வையோட நிற்கிறேன், அதாவது துக்க நாளாக நாங்கள் கொண்டாடுறது என்று சொல்லி நீங்கள் எல்லாம் நினைப்பீங்க. அது உண்மைதான். இங்கே கனடாவில் வந்து ரெண்டு மூன்று கிழமை சரியான குளிராக இருந்ததால் நாங்கள் இந்த தமிழ் மரபு திங்களை வந்து கொண்டாடுறதுல சிக்கலாக இருந்தது. அதனால் சில நிகழ்வுகளை வந்து போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க, மாற்றி இருந்தாங்க. அதனால் இன்றைக்கு பிப்ரவரி நாலாம் தேதி ஒரு நிகழ்வு, இது வேற்றின மக்களுக்கானது. அதனால் இங்கே வந்து தமிழர்களுடைய மரபு உடுப்புகள் இந்த விஷயங்களெல்லாம் கொண்டு வந்து பொங்கல் பானை இதில் இந்த டிஸ்பிளே படும் இந்த காட்சிப்படுத்துகிற எல்லாம் கொண்டு வந்து வச்சு இன்றைக்கு செய்கிறோம். அப்போ இங்கே இதுதான் நடக்குது, அரசியல்லாம் நடக்குது. என்னென்ன ஆட்கள் கேட்டுச்சுன்னா you guys lost the war, அதாவது நீங்கள் போரில் தோத்துட்டீங்கள் அல்லது இழந்துட்டீங்களான்னு சொல்லி. அப்போ நான் தான் சொல்லி கொண்டிருக்கிறேன், நாங்கள் போரில் தோக்கியில்லை, சண்டையில் தான் தோத்துட்டோம். ஆனால் கொள்கையால் நாங்கள் இன்னும் இதண்டை இல்லை. அதனால் நாங்கள் வேறு வேறு வடிவங்களில் இந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கும் வந்து ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி புலம்பெயர்ந்த மக்களை வந்து அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கிறார். அப்போ நாங்கள் வித்தி எங்களுடைய போராட்டத்தை வித்தியாசமான முறையில் கொண்டு போயிருக்கிறோம். அது வந்து ஒரு சரியான நிலைக்கு போய்கொண்டிருக்குதுன்னு சொல்லி நான் சொன்னேன் இங்கே வந்த வேட்டின மக்களுக்கு. இப்போ அதாவது ஜியோ பொலிட்டிக்ஸ் என்று சொல்கிறது, அந்த உலக நாடுகளுக்கு இடையே இருக்கிற அரசியலை வந்து நமக்கானதாக பயன்படுத்தி கொண்டு வேறொரு வடிவத்தில் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறதுல பல்வேறு அமைப்புகள், நமக்குள்ளேயும் பல பல சிக்கல்கள், இதுகளை எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி இது ஒரு வேறு விதமாக அந்த முதல் மக்களை வந்து அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த சிக்கலை எடுத்துட்டு பிறகு நம்முடைய உரிமைகளை தக்க வச்சு கொள்றதுக்கான ஒரு நிலைமைக்கு போகிற மாதிரியும், இனிமேல் ஒரு காலம் வந்து இந்த தமிழனும் வந்து போரில் வந்து உயிரிழக்கக்கூடாது, யாரும் வந்து ஆயுதம் தூக்கக்கூடாது, இதை வந்து வேறொரு வடிவத்துக்கு மாற்றி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டு வந்தேன் நான். அது வந்து சரியான பாதையும் தான். நாங்கள் அப்படி கேட்டுக்கொண்டாலும் உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த சிதம்பரம் கோயில் என்று சொல்லப்படுகிற சைவர்களினுடைய சிதம்பரம் நடராஜர் கோயில் வந்து முகலாயர்களுடைய படையெடுப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு மட்டும் பூட்டி கிடந்தேன்னு சொல்லிவிடும். அதுக்கு பிறகு முகலாயர் போனோடனே மீண்டும் வந்து அங்கே பூசைகள் எல்லாம் ஆரம்பித்து வழிபாடு நடக்க தொடங்கினது. அதே மாதிரி தான் இப்போ தமிழீழ திருநாடும் வந்து ஆக்கிரமிப்பாளர்களின் ஒரு வேட்டைக்காடாக இருக்கிறது. அது பொருட்கா மாறி போய் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு என்ன மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி சீனாக்காரனுடையும் அமெரிக்காக்காரனுடையும் உலக வல்லரசுகளின் ஒரு வப்பாட்டி என்று சொல்லலாம். அதை அந்த சொல்லுக்கு மன்னிக்கணும், அப்படித்தான் இருக்குது. நம்முடைய சிங்கள நண்பர் ஒருத்தர், நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முதல் நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இந்த பிப்ரவரி நாலாம் தேதியை வந்து புறக்கணிக்க சொல்லி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கீங்களா, அவைகள் ஒரு பெரிய கொண்டாட்டம் வச்சிருந்தவர். அப்போ அவர் வந்து கேட்டார், ஒரு கொண்டாட்டத்தை குழப்புறீங்கள், இது உங்களுக்கே நியாயமா இல்லையான்னு. நான் சொன்னேன், நாங்கள் யாருடைய கொண்டாட்டத்தையும் குழப்புறதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், இந்த உலகம் எல்லாருக்குமானது, சின்ன சின்ன உயிரினங்களுக்குமானதான் என்று சொல்லி சொன்னேன். அப்போ அவர் கேட்டார், ஏன் எங்களை கொண்டாட விடுறீங்க இல்லைன்னு, நீங்கள் எங்களோட ரத்தத்தை உறிஞ்சி குடிச்சு கொண்டு எங்களோட தலையில எல்லாம் இருந்து கொண்டு கொண்டாடுறீங்க, ஆ எங்களை அடிமையாக இருக்கணும், உனக்கு விடுதலை வேணும்னு சொல்லி எல்லாம் நீ கொண்டாடுறாய், அப்போ எங்களையும் போக விடு. சிங்கப்பூர் மாதிரி மலேசியா வந்து சிங்கப்பூரை திரட்டி விட்டது, அது மாதிரி எங்களை விட்டு விடு, எங்களை விட்டு விடு, நீ உண்ட வாட்டை பார். அப்போ நாங்கள் எங்கட வாட்டுக்கு கொண்டாடுறோம், நீ உண்ட வேலையை பார், நீ ஏன் எங்கட கழுத்தை திருகி எங்கட ரத்தத்தை குடிக்கணும்னு நிற்கிறாய் அன்று சொன்னோன்னே அவர் அப்படியே விட்டுட்டு போயிட்டார். அதனால் மக்களே, கழுத்தை திரு திருகினவன்ற கையும் துடித்து பிறண்டவன்ற கையும் ஒண்டா கோத்து கொண்டு இருக்க முடியாது. அதனால கழுத்தை திருகினவர்கள் அவர்கள், துடித்து பிறண்டவர்கள் நாங்கள். அதனால ஒரு நாளும் இனிமேல் சேர்ந்து வாழ்ற சரியான கஷ்டம். அதாவது முயற்சிக்கிறார் என்று சொல்லி சொல்றார் ஜனாதிபதி அனுரா குமார திசநாயக்கா. அவர் ஒரு வேற மாதிரி வாழறார், தோழர் வர்க்கம் இந்த கால் மார்க்ஸிட விஷயங்களோட வாரார். ஆனால் மிகவும் கவலையான விஷயம் என்னன்னு சொன்னால், அவர் கிட்ட இப்போ கிட்டடியில் நான் பார்த்தேன், ஒரு பௌத்த துறவி இந்த காலில் விழுந்து வணங்குறார். அப்போ இருந்த அந்த நம்பிக்கையும் வந்து எனக்கு போயிட்டுது, அவர்கிட்ட இருந்த ஒரு நல்லெண்ணமும் வந்து போயிட்டுது. அப்போ இனி தொடர நாங்கள் எங்களுடைய பாதையை தொடர வேண்டிய நிலைக்கு அந்த அனுரகுமார திசநாயக்காவினுடைய அரசாங்கம் தள்ளி விடுவதோ என்ற ஒரு ஆதங்கம் மனசுக்குள்ள வந்துட்டுது. முதல் ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது, ஆனால் வந்து அந்த பாதையும் அடைபட்டு போச்சுது. அப்போ பௌத்தமயமாக்கல்ல தான் அதாவது தொடர்ந்தும் இந்த நாடு போக போகுதான்றதுல ஒரு ஒரு நெஞ்செறி கொண்டு நமக்கு வந்துட்டுது. வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ், வெல்க தமிழீழம். நன்றி, வணக்கம்.
Hello? What's going on in here?
எவ்வளவு நேரம் வந்திருக்கு?